Dear students, police மற்றும் எஸ்ஐ தேர்வில் எதிர்பார்க்கக்கூடிய இம்பார்ட்டண்டான எயித்து நைன்த் புக் டென்த்து புக்கில் இருக்கக்கூடிய மின்னோட்டவியல் பாடத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான வினாக்களை தொகுத்து தான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கோம். மிஸ் பண்ணாமல் வீடியோ பாருங்கள். இந்த டெஸ்ட்டோட பிடிஎஃப் வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் டெலகிராம் லிங்க் கொடுத்துருக்கோம். அதில் ஜாயின் பண்ணி பிடிஎஃப் எடுத்து நீங்கள் டெஸ்ட் எழுதி பார்த்துக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் கொஷின், அணுக்கூறுகளால் ஆனது எது? அணுக்கூறுகளால் ஆனது எது? A proton, B electron, C neutron. சரியான விடை ஆப்ஷன் டி அனைத்தும் சரியானது. இங்கே புரோட்டான், எலக்ட்ரான், நியூட்ரான் அனைத்துமே அணுக்கூறுகளால் ஆனது. செகண்ட் கொஷின், அணுவை பற்றிய கீழ்கண்ட வாக்கியங்களில் சரியானது எது? வாக்கியம் ஒன்று, புரோட்டான்களும் நியூட்ரான்களும் அணுவின் மையத்தில் உள்ள உட்கருவினுள் உள்ளன. வாக்கியம் இரண்டு, ஒரு அணுவில் உள்ள எலக்ட்ரான்களின் எண்ணிக்கையும் புரோட்டான்களின் எண்ணிக்கையும் சமம் அற்று காணப்படும். சரியான விடை ஆப்ஷன் சி வாக்கியம் ஒன்று மட்டும் சரி. தேர்ட் கொஷின், ஒரு அணுவானது மின் நடுநிலைமையுடன் காணப்படுவதற்கு காரணம். ஆப்ஷன் சி புரோட்டான் எண்ணிக்கையும் எலக்ட்ரான் எண்ணிக்கையும் சமமாக இருப்பதால் தான் அணுவானது மின் நடுநிலைமையுடன் காணப்படுகிறது. ஃபோர்த் கொஷின், மின் துகள்களை பற்றி கீழ்கண்ட வாக்கியங்களில் சரியானது எது? வாக்கியம் ஒன்று, பொருள்கள் ஒன்றையொன்று விலக்குவதற்கு அல்லது ஈர்ப்பதற்கு காரணமான அடிப்படை பண்பை பெற்றிருக்கும். வாக்கியம் இரண்டு, மின்துகள்களை ஆக்கவோ அல்லது அழிக்கவோ இயலாது. சரியான விடை ஆப்ஷன் ஏ வாக்கியம் ஒன்று மற்றும் இரண்டு சரி. இங்கே கொடுத்திருக்கக்கூடிய ரெண்டு வாக்கியங்களுமே சரியானது. ஃபிஃப்த் கொஷின், ஒரு பொருளிலிருந்து மற்றொரு பொருளுக்கு மின்துகள்கள் இடமாற்றமடையும் முறைகள் எத்தனை வகைப்படும்? ஒரு பொருளிலிருந்து மற்றொரு பொருளுக்கு மின்துகள்கள் இடமாற்றமடையும் முறைகள் எத்தனை அப்படின்னா ஆப்ஷன் பி மூன்று. சிக்ஸ்த் கொஷின், ஒரு கண்ணாடி தண்டினை பட்டு துணியால் தேய்க்கும் போது கண்ணாடியில் ஏற்படும் மின்னோட்டம். ஒரு கண்ணாடி தண்டினை பட்டு துணியால் தேய்க்கும் போது கண்ணாடியில் ஏற்படக்கூடிய மின்னோட்டம் ஆப்ஷன் ஏ நேர் மின்னோட்டம். செவன்த் கொஷின், ஒரு கண்ணாடி தண்டினை பட்டு துணியால் தேய்க்கும் போது பட்டு துணியில் ஏற்படக்கூடிய மின்னோட்டம். ஒரு கண்ணாடி தண்டினை பட்டு துணியால் தேய்க்கும் போது பட்டு துணியில் ஏற்படக்கூடிய மின்னோட்டம் ஆப்ஷன் பி எதிர் மின்னோட்டம். நெக்ஸ்ட்டு எய்த் கொஷின், எஃபோனைட் தண்டு அதாவது ரப்பர் தண்டு ஒன்றை எடுத்து அதனை விலங்கு உரோமம் அல்லது கம்பளியால் தேய்க்கும் பொழுது கம்பளியில் ஏற்படும் மின்னோட்டம். எமோனைட் தண்டு ஒன்றை எடுத்து அதன் அதனை விலங்கு ரோமம் அல்லது கம்பளியால் தேய்க்கும் பொழுது கம்பளியில் ஏற்படக்கூடிய மின்னோட்டம் எது அப்படின்னா ஆப்ஷன் ஏ நேர் மின்னோட்டம்.
நைன்த் கொஷின், எபோனைட் தண்டை எடுத்து அதனை விலங்கு ரோமம் அல்லது கம்பளியால் தேய்க்கும் பொழுது எபோனைட் தண்டில் ஏற்படக்கூடிய மின்னோட்டம் என்னது? அதாவது எபோனைட் தண்டை அதனை விலங்கு ரோமம் அல்லது கம்பளியால் தேய்க்கும் பொழுது எபோனைட் தண்டில் ஏற்படக்கூடிய மின்னோட்டம் என்ன அப்படின்னா ஆப்ஷன் பி எதிர் மின்னோட்டம். டென்த் கொஷின், பொருளொன்றில் மின் துகள்கள் இருப்பதை கண்டறிய பயன்படக்கூடிய அறிவியல் கருவி. பொருளொன்றில் மின் துகள்கள் இருப்பதை கண்டறிய பயன்படக்கூடிய அறிவியல் கருவி எது அப்படின்னா ஆப்ஷன் சி நிலைமின்காட்டி. லெவன்த் கொஷின், நிலைமின்காட்டியை வடிவமைத்தவர் யார்? நிலைமின்காட்டியை வடிவமைத்தவர் ஆப்ஷன் ஏ வில்லியம் ஹில்பர்ட் ஆயிரத்தி அறுநூறு. நெக்ஸ்ட்டு டுவெல்த் கொஷின், தங்க இலை நிலை மின்காட்டியை வடிவமைத்தவர் யார்? தங்க இலை நிலை மின்காட்டியை வடிவமைத்தவர் ஆப்ஷன் பி ஆபிரகாம் பெனட் ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஏழு. தேர்ட்டீன், நிலைமின்காட்டியில் பயன்படுத்தப்படக்கூடிய உலோகங்கள். நிலைமின்காட்டியில் பயன்படுத்தப்படும் உலோகங்கள் ஆப்ஷன் ஏ தங்கம் மற்றும் வெள்ளி. ஃபோர்டீன், ஒரு மின்னலின் மூலம் ஒரு மின்னலின் மூலமாக ஏற்படக்கூடிய குறைந்தபட்ச வெப்பநிலை. ஒரு மின்னலின் மூலமாக ஏற்படும் குறைந்தபட்ச வெப்பநிலை ஆப்ஷன் டி முப்பதாயிரம் டிகிரி செல்சியஸ். நெக்ஸ்ட் ஃபிஃப்டீன், மின்னியல் கடத்திகளில் அதாவது லைட்னிங் கண்டக்டர் பயன்படுத்தக்கூடிய தத்துவம். மின்னல் கடத்திகளில் பயன்படுத்தக்கூடிய தத்துவம் ஆப்ஷன் பி ஒளிவட்ட மின்னிறக்கம். நெக்ஸ்ட் சிக்ஸ்டீன், தொடர் இணைப்பில் உள்ள மூன்று மின்தேக்கிகளின் மின்தேக்கு திறன். Option A C is equal to one by C one plus one by C two plus one by C three. Next பக்க இணைப்பில் உள்ள மூன்று மின்தேக்கிகளின் மின்தேக்கு திறன். பக்க இணைப்பில் உள்ள மூன்று மின்தேக்கிகளின் மின்தேக்கு திறன் option B C is equal to C one plus C two plus C three. Next eighteen, டங்ஸ்டனின் உருகுநிலை. டங்ஸ்டனின் உருகுநிலை ஆப்ஷன் டி மூவாயிரத்தி நானூற்றி இருபத்தி ரெண்டு டிகிரி செல்சியஸ். நைன்டீன், டேஸ் கம்பி மின் விளக்குகளிலும் டேஸ் கம்பி பொருள்களை வெப்பப்படுத்த பயன்படும் வீட்டு உபயோகப் பொருள்களிலும் பயன்படுத்துகிறோம். ஆப்ஷன் ஏ டங்ஸ்டன் கம்பி மின் விளக்குகளிலும் நிக்ரோம் கம்பி பொருள்களை வெப்பப்படுத்த பயன்படும் வீட்டு உபயோகப் பொருள்களிலும் பயன்படுத்துகிறோம். ஆப்ஷன் ஏ டங்ஸ்டன் மற்றும் நிக்ரோம். நெக்ஸ்ட்டு டுவெண்ட்டி, மின் உருகி டேஸ் கலந்த உலோக கலவையினால் தயாரிக்கப்படுகிறது. மின் உருகி எந்த உலோக கலவையினால் தயாரிக்கப்படுகிறது அப்படின்னா ஆப்ஷன் ஏ வெள்ளியம் மற்றும் காரியம். நெக்ஸ்ட்டு டுவெண்ட்டி ஒன், நிலைமின்காட்டியின் மற்றொரு பெயர். நிலைமின்காட்டியோட மற்றொரு பெயர் ஒன்று வெனேடியம், இரண்டு வெர்சோரியம் கொடுத்துருக்காங்க. இதில் சரியான விடை ஆப்ஷன் பி இரண்டு மட்டும் சரி, அதாவது வெர்சோரியம். நிலைமின்காட்டியோட மற்றொரு பெயர் வெர்சோரியம்.
டுவெண்ட்டி டூ, ஈல் என்ற ஒரு வகையான விலாங்கு மீன் டேஸ் அளவுக்கு மின்சாரத்தை உருவாக்கக்கூடிய திறன் கொண்டது. ஈல் என்ற ஒரு வகையான விலாங்கு மீன் எவ்வளோ அளவுக்கு மின்சாரத்தை உருவாக்கக்கூடிய திறன் கொண்டது அப்படின்னா ஆப்ஷன் டி அறுநூற்றி ஐம்பது வாட்ஸ். அடுத்து நைன்த்தில் இருக்கக்கூடிய கொஷின்ஸ். ஃபஸ்ட் கொஷின், எலக்ட்ரானின் மின்னூட்டம் அல்லது அடிப்படை மின்னூட்டம் மாறிலியின் மதிப்பு. எலக்ட்ரானின் மின்னூட்டம் அல்லது அடிப்படை மின்னூட்டம் மாறிலியின் மதிப்பு ஆப்ஷன் ஏ ஒன்று புள்ளி ஆறு ஜீரோ ரெண்டு இன்ட்டு பத்தின் அடுக்கு மைனஸ் பத்தொம்போது C. Second question, electron volt மாறிலியின் மதிப்பு. எலக்ட்ரான் வோல்ட் மாறிலியின் மதிப்பு ஆப்ஷன் பி ஒன்று புள்ளி ஆறு ஜீரோ ரெண்டு இன்ட்டு பத்தின் அடுக்கு மைனஸ் பத்தொம்போது ஜூல். தேர்ட் கொஷின், எலக்ட்ரானின் நிறை மாறிலியின் மதிப்பு. எலக்ட்ரான் நிறையின் மாறிலி மதிப்பு ஆப்ஷன் சி ஒன்பது புள்ளி ஒன்று ஒன்று இன்ட்டு பத்தின் அடுக்கு மைனஸ் முப்பத்தொன்று கிலோகிராம். ஃபோர்த் கொஷின், அணுநிறை அலகு மாறிலியின் மதிப்பு. அணுநிறை அலகு மாறிலியின் மதிப்பு ஆப்ஷன் டி ஒன்று புள்ளி ஆறு ஆறு இன்ட்டு பத்தின் அடுக்கு மைனஸ் இருபத்தி ஏழு கிலோகிராம். ஃபிஃப்த் கொஷின், மின்னோட்டங்களுக்கு இடையில் உருவாகும் விசை. மின்னோட்டங்களுக்கு இடையில் உருவாகும் விசை ஆப்ஷன் பி தொடா விசை. சிக்ஸ்த் கொஷின், மின்புலம் பற்றிய வாக்கியங்களில் சரியானதை தேர்ந்தெடுக்கவும். வாக்கியம் ஒன்று, ஒரு புள்ளியில் வைக்கப்படும் ஓரலகு நேர் மின்னோட்டத்தினால் உணரப்படும் விசையே அப்புள்ளியின் மின்புலம் எனப்படும். வாக்கியம் இரண்டு, நேர் மின்னோட்டம் ஒன்றின் மின்புலத்தின் திசையிலேயே விசையை பெறும். எதிர்மின்னோட்டம் ஒன்று மின்புலத்தின் திசைக்கு எதிராக விசையை பெறும். சரியான விடை ஆப்ஷன் ஏ வாக்கியம் ஒன்று மற்றும் இரண்டு சரி. செவன்த் கொஷின், மின்னியக்கு விசையின் குறியீடு. மின்னியக்கு விசையின் குறியீடு option B epsilon. Eighth question, ஒரு மின்னாற்றல் மூலத்தின் மின்னியக்கு விசை என்பது ஓரலகு மின்னோட்டமானது மின்சுற்றை ஒரு முறை சுற்றி வர செய்யப்படும் வேலையாகும். அவற்றின் சமன்பாடு. ஒரு மின்னாற்றல் மூலத்தின் மின்னியக்கு விசை என்பது ஓரலகு மின்னோட்டமானது மின்னோட்ட மின்னோட்டத்தை ஒரு முறை சுற்றி வர செய்யப்படும் வேலையாகும். அவற்றோட சமன்பாடு option A epsilon is equal to W by Q, அதாவது வேலை பை மின்னோட்டம். நைன்த் கொஷின், மின்னியக்கு விசையின் எஸ்ஐ அலகு. மின்னியக்கு விசையின் எஸ்ஐ அலகு option B joule by coulomb. Tenth question, மின்னியக்கு விசையின் எஸ்ஐ அலகு. மின்னியக்கு விசையின் எஸ்ஐ அலகு option D volt. Eleventh question, மின்னழுத்த வேறுபாட்டின் எஸ்ஐ அலகு. மின்னழுத்த வேறுபாட்டின் எஸ்ஐ அலகு option D volt.
டுவெல்த் கொஸ்டின், மின்னோட்டத்திற்கு அதிக மின்தடையை அளிக்கும் பொருள்கள். மின்னோட்டத்திற்கு அதிக மின்தடையை அளிக்கக்கூடிய பொருள்கள் ஆப்ஷன் ஏ நிக்ரோம், வெள்ளி ஆக்சைடு. தேர்ட்டீன், மின்தடையங்கள் எத்தனை வகைப்படும்? மின்தடையங்கள் எத்தனை வகைப்படும்னா ஆப்ஷன் டி இரண்டு வகைப்படும். நெக்ஸ்ட் ஃபோர்டீன், தாமிர சல்பேட்டு கரைசலில் மின்னோட்டம் பாயும் போது எலக்ட்ரான் மற்றும் தாமிர நேர் அயனி இரண்டுமே மின்னோட்டத்தை என்ன செய்யும்? அதாவது தாமிர சல்பேட் கரைசலில் மின்னோட்டம் பாயும் போது எலக்ட்ரான் மற்றும் தாமிர நேர் அயனி இரண்டுமே மின்னோட்டத்தை ஒன்றை ஒன்று கடத்தி கொள்ளும். ஆப்ஷன் ஏ ஒன்றை ஒன்று கடத்தி கொள்ளும். ஃபிஃப்டீன், மின்னாற்பகுப்பின் பொழுது நேர்மின்வாயை பெற்றிருப்பது. மின்னாற்பகுப்பின் பொழுது நேர்மின்வாயை பெற்றிருப்பது option C anode. Next sixteen, மின்னாற்பகுப்பின் பொழுது எதிர்மின்வாயை பெற்றிருப்பது. மின்னாற்பகுப்பின் போது எதிர்மின்வாயை பெற்றிருப்பது option B cathode. Next seventeen, மின்னோட்டத்தின் காந்த விளைவு பற்றிய வாக்கியங்களில் சரியானது எது? வாக்கியம் ஒன்று, மின்னோட்டம் தாங்கிய கடத்தி அதற்கு குத்தான திசையில் ஒரு காந்தப்புலத்தை உருவாக்குகிறது. வாக்கியம் இரண்டு, மின்னோட்டத்தின் திசை வலது கை கட்டை விரலின் திசையிலும் காந்தப்புலத்தின் திசை வலது கையின் மற்ற விரல்களின் திசையிலும் இருக்கும். சரியான விடை ஆப்ஷன் ஏ வாக்கியம் ஒன்று மற்றும் இரண்டு சரி. எயிட்டீன், நேர்திசை மின்னோட்டம் அதாவது டிசி டைரக்ட் கரண்ட் பற்றிய வாக்கியங்களில் சரியானது. வாக்கியம் ஒன்று, நேர்திசை மின்னோட்டத்தை பயன்படுத்தி வேலை செய்யும் கருவிகள் கைபேசி, வானொலி பெட்டி, மின் விசை பலகை, மின்சார வாகனங்கள். வாக்கியம் இரண்டு, டிசி மின்னியற்றி தொடர்ச்சியான மாறா மதிப்புடைய ஒரு திசை மின்னோட்டத்தை உருவாக்க பயன்படுகிறது. சரியான விடை ஆப்ஷன் ஏ வாக்கியம் ஒன்று மற்றும் இரண்டு சரி. நைன்டீன், மாறு திசை மின்னோட்டத்தை நேர்திசை மின்னோட்டமாக மாற்ற தேவைப்படும் கருவி. மாறு திசை மின்னோட்டத்தை நேர்திசை மின்னோட்டமாக மாற்ற தேவைப்படும் கருவி ஏ திருத்தி, பி மின்கல திருத்தி, சி இணைக்கி, டி அனைத்தும் சரி. சரியான விடை ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. நெக்ஸ்ட் டுவெண்ட்டி, நேர்திசை மின்னோட்டத்தை மாறு திசை மின்னோட்டமாக மாற்ற தேவைப்படும் கருவி. நேர்திசை மின்னோட்டத்தை மாறு திசை மின்னோட்டமாக மாற்ற தேவைப்படும் கருவி ஏ நேர்மாற்றி, பி புரட்டி, சி ஏ மற்றும் பி சரி. சரியான விடை ஆப்ஷன் சி ஏ மற்றும் பி சரி. நெக்ஸ்ட் டுவெண்ட்டி ஒன், டேஸ் வடிவில் மட்டுமே மின்சாரத்தை சேமிக்க இயலும். எந்த வடிவில் மட்டுமே மின்சாரத்தை சேமிக்க இயலும் அப்படின்னா ஆப்ஷன் ஏ நேர் மின்னோட்டம் வடிவில். டுவெண்ட்டி டூ, நேர்திசை மின்னோட்டத்தின் நன்மைகளில் தவறானது. மின்முலாம் பூசுதல், மின் தூய்மையாக்குதல், மின்னச்சு வார்த்தல், மின்காந்த தூண்டல். சரியான விடை ஆப்ஷன் டி மின்காந்த தூண்டல்.
டுவெண்ட்டி த்ரீ, இரு புள்ளி மின்னோட்டங்களுக்கு இடையில் ஏற்படும் நிலை மின்னியல் விசை டேஸ் விதியின் அடிப்படையில் இயங்குகிறது. இரு புள்ளி மின்னோட்டங்களுக்கு இடையில் ஏற்படும் நிலை மின்னியல் விசை எந்த விதியின் அடிப்படையில் இயங்குகிறதுனா ஆப்ஷன் சி நியூட்டனின் மூன்றாம் விதி. டுவெண்ட்டி ஃபோர், மின்னழுத்த வேறுபாடு, மின்னோட்டம் மற்றும் மின்தடை ஆகியவற்றிற்கு இடையேயான தொடர்பை கண்டறிந்தவர். மின்னழுத்த வேறுபாடு, மின்னோட்டம் மற்றும் மின்தடை ஆகியவற்றிற்கு இடையேயான தொடர்பை கண்டறிந்தவர் option A George Simon Ohm. Twenty five, George Simon Ohm பிறந்த ஆண்டு. ஜார்ஜ் சைமன் ஓம் பிறந்த ஆண்டு ஆப்ஷன் ஏ பதினாறு மார்ச் ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஒன்பது. டுவெண்ட்டி சிக்ஸ், லண்டனில் உள்ள ராயல் சொசைட்டியின் உயரிய ஹோப்லே பதக்கத்தை எந்த ஆண்டு ஜார்ஜ் சைமன் ஓம் பெற்றார்? லண்டனில் உள்ள ராயல் சொசைட்டியின் உயரிய ஹோப்லே பதக்கத்தை எந்த ஆண்டு ஜார்ஜ் சைமன் ஓம் பெற்றார்? ஆப்ஷன் சி ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி ஒன்று. Twenty seven, George Simon Ohm இறந்த ஆண்டு. ஜார்ஜ் சைமன் ஓம் இறந்த ஆண்டு ஆப்ஷன் பி ஜூலை ஆறு ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி நான்கு. Twenty eight, George Simon Ohm இறந்த இடம். ஜார்ஜ் சைமன் ஓம் இறந்த இடம் option A Munich. Twenty nine, இந்தியாவில் வீடுகளுக்கு பயன்படுத்தப்படும் மாறு மின்னோட்டத்தின் மின்னழுத்தம் மற்றும் அதிர்வெண் முறையே. இந்தியாவில் வீடுகளுக்கு பயன்படுத்தப்படும் மாறு மின்னோட்டத்தின் மின்னழுத்தம் மற்றும் அதிர்வெண் முறையே ஆப்ஷன் ஏ இரநூத்தி இருபது வோல்ட் மற்றும் ஐம்பது ஹெர்ட்ஸ். தேர்ட்டி, அமெரிக்க ஐக்கிய நாடுகளில் வீடுகளுக்கு பயன்படுத்தப்படும் மாறு மின்னோட்டத்தின் மின்னழுத்தம் மற்றும் அதிர்வெண் முறையே. அமெரிக்க ஐக்கிய நாடுகளில் வீடுகளுக்கு பயன்படுத்தப்படும் மாறு மின்னோட்டத்தின் மின்னழுத்தம் மற்றும் அதிர்வெண் முறையே ஆப்ஷன் பி நூற்றி பத்து வோல்ட் மற்றும் அறுபது ஹெர்ட்ஸ். தேர்ட்டி ஒன், மூடப்பட்ட சுருள் ஒன்றில் காந்தப்பாய மாற்றம் இருக்கும் பொழுது மின்னோட்டம் உருவாகும் என்பதை கண்டறிந்தவர். மூடப்பட்ட சுருள் ஒன்றில் காந்தப்பாய மாற்றம் இருக்கும் பொழுது மின்னோட்டம் உருவாகும் அப்படிங்கிறத கண்டுபிடித்தவர் யார் அப்படின்னா option A Michael Faraday. Thirty two, உலர்ந்த நிலை உலர்ந்த நிலையில் மனித உடலின் மின்தடை ஏறக்குறைய. உலர்ந்த நிலையில் மனித உடலின் மின்தடை ஏறக்குறைய ஆப்ஷன் பி ஒரு லட்சம் ஓம். அடுத்து டென்த்தில் இருக்கக்கூடிய கொஷின்ஸ் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஷின், ஒரு ஆம்பியர் என்பது ஒரு ஆம்பியர் என்பது option A one coulomb by one வினாடி.
செகண்ட் கொஷின், மின்சுற்றில் பாயும் மின்னோட்டத்தின் அளவை நிர்ணயம் செய்ய பயன்படுவது. மின்சுற்றில் பாயும் மின்னோட்டத்தின் அளவை நிர்ணயம் செய்ய பயன்படுவது ஆப்ஷன் ஏ மின்தடையாக்கி. தேர்ட் கொஷின், மின்னோட்டத்தின் அளவை தேர்ந்தெடுக்க பயன்படுவது. மின்னோட்டத்தின் அளவை தேர்ந்தெடுக்க பயன்படுவது ஆப்ஷன் பி மின்தடை மாற்றி. ஃபோர்த் கொஷின், மின்னோட்டத்தின் திசையை கண்டறிய பயன்படுவது. மின்னோட்டத்தின் திசையை கண்டறிய பயன்படுவது option C galvanometer. Fifth question, ஒரு வோல்ட் என்பது ஒரு வோல்ட் என்பது option C one joule by one coulomb. Next, மின்னழுத்த வேறுபாட்டின் சமன்பாடு. மின்னழுத்த வேறுபாட்டின் சமன்பாடு option A V by W by Q. அதாவது வி அப்படிங்கிறது வி அப்படின்னா மின்னழுத்தம், டபிள்யூங்கிறது ஒர்க், Q அப்படிங்கிறது coulomb. Next seventh question, Ohm விதியின் சமன்பாடு. ஓம் விதியின் சமன்பாடு option B V is equal to I R. V is equal to I R, அதாவது மின்னழுத்தம் is equal to மின்னோட்டம் மின்தடை. எய்த் கொஷின், மின்தடையை ஓம் விதியிலிருந்து எவ்வாறு எழுதலாம்? மின்தடையை ஓம் விதியிலிருந்து எவ்வாறு எழுதலாம் அப்படின்னா option A V by I is equal to R. Ninth question, மின்தடையின் அலகான ஓம் இன் குறியீட்டு வடிவம். ஓமோட குறியீட்டு வடிவம் என்ன அப்படின்னா option C omega. Option C omega. Next tenth question, ஒரு ஓம் என்பது ஒரு ஓம் என்பது ஆப்ஷன் டி ஒரு volt by one ampere. Eleventh question, ஒரு கடத்தியின் மின்கடத்து திறன் ஜி என்பது. ஒரு கடத்தியின் மின் கடத்து திறன் ஜி என்பது. ஜி அப்படின்னா மின் கடத்து திறன், அதாவது மின்தடையோட தலைகீழ் மதிப்பு. சரியான விடை option C one by R. Option C G is equal to one by R. Next twelfth question, மின்னோட்டத்தை நன்கு கடத்தக்கூடிய பொருள்கள். மின்னோட்டத்தை நன்கு கடத்தக்கூடிய பொருள்கள் ஏ வெள்ளி, பி தாமிரம், சி அலுமினியம், டி அனைத்தும் சரி. சரியான விடை ஆப்ஷன் டி அனைத்தும் சரி.
தேர்ட்டீன், மின்சாரத்தை கடத்தாத பொருளுக்கு எடுத்துக்காட்டு. மின்சாரத்தை கடத்தாத பொருளுக்கு எடுத்துக்காட்டு கண்ணாடி, மரக்கட்டை, ரப்பர் அனைத்தும் சரி. சரியான விடை ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. ஃபோர்டீன், தாமிரத்தின் மின்தடை எண். தாமிரத்தின் மின்தடை எண் ஆப்ஷன் ஏ ஒன்று புள்ளி ஆறு ரெண்டு இன்ட்டு பத்தின் அடுக்கு மைனஸ் எட்டு. ஃபிஃப்டீன், நிக்கலின் மின்தடை எண். நிக்கலின் மின்தடை எண் ஆப்ஷன் பி ஆறு புள்ளி எட்டு நாலு இன்ட்டு பத்தின் அடுக்கு மைனஸ் எட்டு. சிக்ஸ்டீன், குரோமியத்தின் மின்தடை எண். குரோமியத்தின் மின்தடை எண் ஆப்ஷன் சி பன்னிரெண்டு புள்ளி ஒன்பது இன்ட்டு பத்தின் அடுக்கு மைனஸ் எட்டு. கண்ணாடியின் மின்தடை எண். கண்ணாடியின் மின்தடை எண் ஆப்ஷன் டி பத்தின் அடுக்கு பத்து முதல் பத்தின் அடுக்கு பதினான்கு வரை. பத்தின் அடுக்கு பத்து முதல் பத்தின் அடுக்கு பதினான்கு வரை. ரப்பரின் மின்தடை எண். ரப்பரின் மின்தடை எண் ஆப்ஷன் சி பத்தின் அடுக்கு பதிமூன்று முதல் பத்தின் அடுக்கு பதினாறு வரை. நைன்டீன், நிக்ரோமின் மின்தடை எண். நிக்ரோமின் மின்தடை எண் ஆப்ஷன் ஏ ஒன்று புள்ளி அஞ்சு இன்ட்டு பத்தின் அடுக்கு மைனஸ் ஆறு ஒமேகா எம். நெக்ஸ்ட்டு டுவெண்ட்டி, மின்தடையாக்கியின் தொடர் இணைப்பு பற்றிய வாக்கியங்களில் சரியானது. வாக்கியம் ஒன்று, ஒரு மின்சுற்றில் தொடர் இணைப்பு என்பது மின்கூறுகளை ஒன்றின் பின் ஒன்றாக இணைத்து ஒரு மூடிய சுற்றை உருவாக்குவதாகும். வாக்கியம் இரண்டு, மின்தடைகள் தொடர் இணைப்பில் இணைக்கப்படும் போது தொகுப்பயன் மின்தடையானது தனித்தனியே உள்ள மின்தடைகளின் உயர் மதிப்பை விட குறைவாக இருக்கும். சரியான விடை ஆப்ஷன் சி வாக்கியம் ஒன்று மட்டும் சரி. நெக்ஸ்ட் டுவெண்ட்டி ஒன், மின்தடையாக்கிகள் பக்க இணைப்பு மற்றும் வாக்கியங்களில் சரியானது எது? வாக்கியம் ஒன்று, நமது வீடுகளில் உள்ள மின்கம்பி பக்க இணைப்பில் இணைக்கப்பட்டுள்ளது. வாக்கியம் இரண்டு, மின்தடையாக்கிகள் பக்க இணைப்பில் இணைக்கப்படும் போது தொகுப்பயன் மின்தடையானது தனித்தனியான மின்தடைகளின் குறைந்த மதிப்பை விட குறைவாக இருக்கும். சரியான விடை ஆப்ஷன் ஏ வாக்கியம் ஒன்று மற்றும் இரண்டு சரி. இங்கே கொடுத்துருக்கக்கூடிய ரெண்டு வாக்கியங்களுமே சரியானது. நெக்ஸ்ட் டுவெண்ட்டி டூ, மின்னோட்டத்தின் ஜூல் வெப்ப விதியின்படி ஒரு மின்தடையில் உருவாகும் வெப்பமானது ஏ அதன் வழியே பாயும் மின்னோட்டத்தின் இருமடிக்கு நேர் விகிதத்திலும், பி மின்தடைக்கு நேர் விகிதத்திலும், சி மின்னோட்டம் பாயும் காலத்திற்கு நேர் விகிதத்திலும் இருக்கும், டி அனைத்தும் சரி. சரியான விடை ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. டுவெண்ட்டி த்ரீ, நிக்ரோமின் கலவை. நிக்ரோமின் கலவை option A nickel plus chromium. நிக்கலும் chromium சேர்ந்து தான் நிக்ரோமின். நெக்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர், வாக்கியம் ஒன்று, நிக்ரோமானது அதிக மின்தடை மற்றும் அதிக உருகு நிலையை கொண்டது. வாக்கியம் இரண்டு, நிக்ரோமானது விரைவில் ஆக்சிகரணத்திற்கு உள்ளாகாது. சரியான விடை ஆப்ஷன் ஏ வாக்கியம் ஒன்று மற்றும் இரண்டு சரி.
டுவெண்ட்டி ஃபைவ் ஒரு கிலோவாட் மணி என்பது ஒரு கிலோவாட் மணி என்பது ஆப்ஷன் பி மூணு புள்ளி ஆறு இன்ட்டு பத்தின் அடுக்கு ஆறு ஜூல். டுவெண்ட்டி சிக்ஸ் வீட்டிற்குரிய மின்சுற்றுகளில் பயன்படுத்தப்படும் காப்புறைகளில் சரியானது. வாக்கியம் ஒன்று, சிவப்பு காப்புறை கொண்ட கம்பி மின்னோட்ட கம்பி. வாக்கியம் இரண்டு, கருப்பு காப்புறை உள்ள மற்றொரு கம்பி நடுநிலை கம்பி. வாக்கியம் இரண்டு, பச்சை காப்புரிமை புவித்தொகுப்பு கம்பி என்று அழைக்கப்படுகிறது. சரியான விடை ஆப்ஷன் ஏ வாக்கியம் ஒன்று, இரண்டு மற்றும் மூன்று சரியானது. டுவெண்ட்டி செவன் சிவப்பு, பச்சை, மஞ்சள், ஆரஞ்சு வண்ணங்களை உமிழக்கூடிய எல்இடி பல்புகள் டேஸ் போன்ற வேதிச் சேர்மங்களை பயன்படுத்தி உருவாக்கப்படுகிறது. சிவப்பு, பச்சை, மஞ்சள் மற்றும் ஆரஞ்சு வண்ணங்களை உமிழக்கூடிய எல்இடி பல்புகள் டேஸ் போன்ற வேதிச் சேர்மங்களை பயன்படுத்தி உருவாக்கப்படுகிறது. A gallium arsenide, B helium phosphide, C A மற்றும் பி சரி, டி சில்வர் நைட்ரேட். சரியான விடை ஆப்ஷன் சி ஏ மற்றும் பி சரி. அதாவது ஹேலியம் ஆர்சனைடு, ஹேலியம் பாஸ்பைடு ரெண்டு ரெண்டு சேர்மங்களையுமே கலந்து உருவாக்கப்படுகிறது. டுவெண்ட்டி எயிட் எல்சிடியின் விரிவாக்கம். எல்சிடியின் விரிவாக்கம் option B liquid crystal display. Twenty nine எல்இடியின் விரிவாக்கம். எல்இடியின் விரிவாக்கம் option D light emitting diode. Thirty முதன்மை நிறங்கள் என்பது. முதன்மை நிறங்கள் என்பது ஆப்ஷன் ஏ சிவப்பு, நீலம், பச்சை. தேர்ட்டி ஒன் டேசாம் ஆண்டு ஜேம்ஸ் பி மிட்சல் என்பவரால் முதல் எல்இடி தொலைக்காட்சி உருவாக்கப்பட்டது. எந்த ஆண்டு ஜேம்ஸ் பி மிட்சல் என்பவரால் முதல் எல்இடி தொலைக்காட்சி உருவாக்கப்பட்டது? ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு. தேர்ட்டி டூ வணிக ரீதியான எல்இடி தொலைக்காட்சி அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு. வணிக ரீதியான எல்இடி தொலைக்காட்சி அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு ஆப்ஷன் சி இரண்டாயிரத்தி ஒன்பது. தேர்ட்டி த்ரீ குறைக்கடத்திகள் எத்தனை வகைப்படும்? குறைக்கடத்திகள் எத்தனை வகைப்படும்னா ஆப்ஷன் ஏ இரண்டு. தேர்ட்டி ஃபோர் நான்கு இணைதிறன் கொண்ட சிலிக்கான் ஜெர்மானியத்துடன் போரான், அலுமினியம் போன்றவற்றோடு ஐந்து இணைதிறன் கொண்ட பாஸ்பரத்தை சேர்த்தால் கிடைப்பது. நான்கு இணைதிறன் கொண்ட சிலிக்கான் ஜெர்மானியத்துடன் போரான், அலுமினியம் போன்றவற்றோடு ஐந்து இணைதிறன் கொண்ட பாஸ்பரஸை சேர்த்தால் கிடைப்பது ஆப்ஷன் ஏ பி வகை குறைக்கடத்தி.
நெக்ஸ்ட்டு தேர்ட்டி ஃபைவ், நான்கு இணைதிறன் கொண்ட சிலிக்கான் ஜெர்மானியத்துடன் நைட்ரஜன், பாஸ்பரஸ் போன்றவற்றோடு மூன்று இணைதிறன் கொண்ட ஆர்சானிக்கை சேர்த்தால் கிடைப்பது? ஆப்ஷன் சி என் வகை குறைக்கடத்தி. தேர்ட்டி சிக்ஸ், வீடுகளில் பயன்படுத்தப்படும் மின்சுற்று. வீடுகளில் பயன்படுத்தக்கூடிய மின்சுற்று option B A C. Thirty seven, மின்கலத்தை உருவாக்கியவர். மின்கலத்தை உருவாக்கியவர் option A Volta. Dear students, இன்றைக்கி நம்ம எயித் நைன்த் டென்த்தில் இருக்கக்கூடிய மின்னோட்டவியலில் முக்கியமான வினாக்களை மொத்தமாக தொகுத்து பார்த்தோம். தொடர்ந்து நோட் போட்டு ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க, கண்டிப்பாக நம்மளால் சக்ஸஸ் பண்ண முடியும். All the best. Thank you.